வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன். ஒன்றும் இல்லை, நேற்று ஏதாச்சியா வந்து மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் போற மாதிரி சூழல் ஏற்பட்டுச்சு. போய் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நின்றேன். அதிர்ச்சிக்குள்ள மாதிரி ஒரு செய்தி என் கண்ணுக்கு முன்னாடி பார்த்தேன். அதான் உங்க முன்னாடி நான் பார்த்தேன். இந்த போர்டு பாருங்க, இந்த போர்டு நல்லா நல்லா பாருங்க. எந்த இடத்துலயுமே வந்து கன்னடத்துல இருக்குது பேரு மைசூரு கே கே நகர், அதே மாதிரி மைசூர் கே கே நகர்னு இருக்கு. ஆனா எங்கேயுமே தமிழ் இல்ல. அதே இந்த போர்டுலயும் பாருங்க, இன்னொரு பஸ்ல போய் பார்த்தேன், கேஎஸ்ஆர்டிசி கேஎஸ்ஆர்டிசின்னு இருக்கா. இங்கேயும் பாருங்க, எந்த இடத்துலயும் வந்து என்ன இல்ல, தமிழ் இல்ல. அந்த பேர்ல தமிழ் இல்ல. அடுத்து அவருடைய பஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்க ஆங்கிலமும் கன்னடமும், கன்னடத்தை பெருசா கொட்டுறதுல போட்டுருக்கான் பாருங்க, ஆங்கிலத்தை சிறுசா போட்டிருக்கான். இதுதான் மதுரை மண்ணுல கண்ணுக்கு முன்னாடி மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துல நான் பார்த்து அதிர்ச்சிக்குள்ளான விஷயம். ஆனா ஒன்னே ஒண்ணுதான், நான் எட்டு ஆண்டுகளா போராடிட்டு இருக்கேன். அதோட அரசு ஆணைகளை சொல்ல முடியும். அரசு ஆணைகள் நிறைய இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு ஆட்சி மொழி சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சி சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மீண்டும் தமிழ்நாடு அரசு பண்பாட்டுத்துறை சட்டம், இது போல எவ்வளவு உயர்மன்ற தீர்ப்புகள் இருக்குது. அது போல நாம எங்கிருந்து அங்க போனா அந்த மண்ணுல என்ன சட்டம் இருக்கோ அதை போட்டாகணும். இது ரூல். ஏன்னா இந்தியா என்பது பல்வேறு மாநிலங்களை மொழிகளை உள்ளடக்கிய மாநிலம். நம்ம அதுல அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கலாம். என் மொழியே இல்லைன்னா நான் என்னடா பண்றது? இங்க அதான்டா நினைக்குது. இங்க திராவிடனும் என் மொழி இல்லாம ஆக்குறான். இங்க வர்ற கர்நாடகாக்காரன் அவனோட மொழியில அவன் இனப்பற்றுல இருக்கிறான். அது அவனுடைய மண்ணுக்குள்ள இருக்கும்போது ஏற்கலாம். இந்த மண்ணுக்கு வரும்போது தமிழனு அந்த கன்னட பஸ்ல பயணம் மேற்கொள்றான். அப்ப தமிழனு கன்னட பஸ்ல பயணம் மேற்கொண்டு போறவனுக்கு அந்த கன்னடன் அந்த தமிழனுக்கு இது என்ன மொழின்னு பார்க்கணுமா இல்லையா? அந்த அடிப்படையில் போய் பார்த்தா எந்த இடத்துலயுமே தமிழ் இல்லை. மைசூர் கே கே நகர், ஆங்கிலம் கன்னடம் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். மக்கள் பார்வைக்கு விடுற மக்களை மீண்டும் விழித்துக் கொள்ளுங்கள். இங்க எந்த அளவுக்கு வந்து இந்த மண்ணுல நம்ம வந்து அடிமையா இருக்குங்கிறது இதுதான் ஒரு சான்று.